சிவன் சேவடி போற்றி.
நன்னாள் விண்ணப்பம். இன்று தொல்காப்பியராண்டு 2735, திருவள்ளுவர் ஆண்டு 2055, மெய்கண்டார் ஆண்டு 801, புரட்டாசி திங்கள் 14ஆம் நாள், பொது ஆண்டு 2024 செப்டம்பர் 30 திங்கட்கிழமை 13ஆம் தேய்பிறை இரவு 9 மணி வரை, மகம் விண்மீன் காலை 9:30 மணி வரை. இன்று ஆலமுண்ட அண்ணல் அடிபரவல் வழிபாடு. அருட்பணுவல். தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளி செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாடிலே இருந்து 874வது திருக்குறள். பகை நட்பா கொண்டொழுகும் பண்புடையாளன் நகைமைக்கண் தங்கிற்று உலகம். புரட்டாசி திங்கள் மகளு வடிவ கன்னி வீடு திரு அரசிலி இரண்டாம் திருமுறை. மிக்க காலனை விட்டி மிகடக்காமனை விழித்து புக்க ஊரிடு புச்சை உண்பது பொந்திகள் கொன்றை தக்க நூல்திகள் மார்பில் தவளவெண் நீரணிந்து ஆமை அக்கின் அறமும் புண்ட அடிகளுக்கு இடம் அரிசிலியே. திங்கட்கிழமை நான்காம் திருமுறை. நாலு கொலாம் அவர் தம் முகமாவன நாலு கோலாம் சனனம் முதல் தோற்றமும் நாலு கோலாம் அவர் ஊர்தியின் பாதங்கள் நாலு கோலாம் அறை பாடினதாமே. நிழல்கோள் கேது திருக்காளத்தி மூன்றாம் திருமுறை. வேயனையதோளுமையோர் பாகமதுவாக விட ஏறி சடைமேல் தூய மதி சூடி சுடுகாடில் நடமாடி மலை தன்னை வினவில் வாய்கலசமாக வழிபாடு செய்யும் வேடன் மலராகு நயனம் காய்கனகினாலிடந்து ஈசனடி கூடு காளத்தி மலையே. மாணிக்கவாசகர், சாந்தலிங்கப் பெருமான், ஞானக்கூத்தர், சிவவாக்கியர், மாவிலிப்பட்டி சங்கு சுவாமிகள், சிரவை சுந்தரமடிகளார், கைலை குருமணி, இளையான்குடி மாறநாயனார், கோட்டூர் குருசாமி ஆகிய அருளாளர்களோடும் பழுவூர், கச்சூர், திருவாலங்காடு, திரு ஆலம்பொழில், திரு அன்பிலாலந்துறை ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய கொடுநுக வடிவ மகம் விண்மீன் ஐந்தாம் திருமுறை. சங்கையுள்ளதும் சாவதும் மெய்யுமை வங்கனாரடி பாவியே நானுய்ய அங்கணன் எந்தை அன்பில் ஆலந்துறை சிங்கனாரடி சேரவும் வல்லனே. சிவஞான போதம். செம்மலனுந்தாள் சேரலொட்டா மலங்கழி என்பொருடுமரி மாலரநேயமும் அழிந்தவர் வேடமும் ஆலயம் தானும் அரண் எனத் தொழுமே. ஆதீனப்பணுவல் வைராக்கிய சதகம் தோத்திரம் 34. வேதைக்கொரு பாகமளித்திடு வேற யாயும் கோதைக்கு நின் தோளொரு கோதை கொடென்று நின்பால் ஓதற்கு என் உளத்தை விடுத்தனன் ஓடி மாதர் காதற்கலை உண்டமையால் உனை கண்டதின்றே. கைலை குருமணியின் சாந்தலிங்கர் பதிற்றுப்புத்தந்தாதி. வான் சிறப்பெனினும் கொலைமையால் வருதல் மாசெனும் கொள்கையைக் கூறி ஆனிடத்தே ஐந்தும் மாடும் ஈசற்கு அலங்கலாய் செந்தமிழ்க் கவிதை தானியற்றிடுவாய் தில்லையில் கூத்தன் தன்னை முன் வேண்டியே நாளும் ஊன் உயிர் பொருள் ஆதியே எல்லாம் உடைமை ஆக்கிய தவக்குன்றே என ஓதி துதித்து நிறைவு செய்கின்றோம். போற்றியோம் நம சிவாய, சிவாய நமோ.